வணக்கம் அன்புள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்ல ஒரு வேலை செஞ்சு விட்டீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏனெண்டா நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் கடந்து கொண்டு போகக்கூடாதுன்றதுக்காக நீங்கள் எல்லாருமே சேர்ந்து யாரோ ஒரு நல்லுள்ளம் உண்டு எங்கள் சேனலுக்கு வந்து நேரடியாகவே ஒரு ரிக்வெஸ்ட்டை கொடுத்துருக்கணும். ஒரு சிவப்பு, நாங்கள் சிவப்பு கார்ட், ரெட் கார்ட், நாங்கள் வீடியோ ஒன்றும் போடக்கூடாது. சரி, நன்றி. நாலாயிரம் மணத்தியாளங்கள் எங்களுடைய பார்வையாளர் வீடியோ பார்த்து கடந்தால் மட்டும்தான் நாங்கள் அடுத்த நகர்வுகளை மேற்கொள்ளலாம். அதற்கு ஒரு நன்றி, சிரம் தாழ்த்திய நன்றியை சொல்லிக்கொண்டு அடுத்தடுத்த வீடியோக்களை போவோம். என்ன இப்போ என்னடா, தையிட்டி பிரச்சனையும் தமிழர் தலையிடியும் என்றுமே தீர போறில்லை. மூக்கிற மூக்கிருக்கிற வரைக்கும் சளி. என்ன, யாழ் மாவட்டத்தில் சிங்கள பேரினவாதத்துடைய சக்தி இருக்கிற வரைக்கும் என்றைக்குமே தீராது. எந்த வீட்டு முத்தத்தில் நீ என்னென்னு வந்து விகாரம் கட்டலாம், கோயில் கட்டலாம். நீ கேட்கலாம் கொழும்புல ஏன் நீ கொழும்புல உனக்கு என்னது கோயில், சிங்கள மக்கள் இருக்கிறது ஏன்டா கோயில்னு சொல்லி நீ கேட்கலாம். சரியா? இப்போ நான் வந்து கொழும்புல கோயில் கட்டியிருக்கிறேன்னு சொன்னா, கொழும்புல வந்து கட்டின கோயில் அது காணி வாங்கி வாங்கின காணிக்க கட்டப்பட்ட கோயில். உங்களை மாதிரி வந்து களவா ஒரு தண்டை வீட்டு முத்தத்தில் ஒரு தண்டை வீட்டு காணிக்கிற களவா வந்து கோயில கள்ள பயலுகளா, திருட்டு ராஸ்கல்ஸ். நீங்கள் ஃபுல்லாகவே திருட்டு கும்பல் நான் தான், உங்களை பற்றி தெரியும் தானே. என்ன இப்போ ஜனாதிபதியாலே இதுக்கு தீர்வு சொல்லலாங்க. ஜனாதிபதி முழு சொல்றாரு, என்ன செய்யறேன்னு தெரியலடா இவங்க என்னடாப்பா எல்லாம் பக்கத்தாலே பிரச்சனையாக. தமிழனுக்கு ஒரு தீர்வு திட்டம்னு சொல்லி வரைக்க யாருமே கை கொடுக்க மாட்டான். ஏன்னா தமிழனை அழிக்கோணும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டதே உலக நாடுகள் தான். உலக நாடு உலக நாடுன்னு சொல்லி நம்பி நம்பித்தான் தமிழன் கடைசி வரைக்கும் இப்படி இருக்கிறான் குட்டிச்சவராய். விடுதலை புலி எப்ப அழிக்க ஆரம்பித்தாங்களோ அன்றிலிருந்து இன்று வரைக்கும் கதை முடிஞ்சு ஒண்ணுமே செய்யலாம். சரி இருக்கட்டும். இப்ப ஒரு பெரிய புரட்சி புரட்சி மாதிரி பெரிய கிளர்ச்சி மாதிரி வரப்போ இந்த thaiyiddi vihara. அவன் நிற்கிறான் உடைக்கிறான்னு சொல்லி, இவன் நிற்கிறான் எந்த காணிங்க நீ தான்னு சொல்லி, அவன் நிற்கிறான் காணி தர உனக்கு வேணும்னா இந்த காணி பதிலா இப்ப நான் கேட்கிறேன். அப்ப எந்த மனுஷியை எடுத்துக்கணும், எந்த மனுஷிக்கு பதிலாக இன்னொரு மனுஷியை பொம்பளையா கொண்டு வந்து தருவீங்களேடா. அப்ப என்னடா உங்களோட கதை? உங்களோட வீட்டை வந்துட்டு சரி, அப்ப உங்களோட வீட்டை வந்து உங்களோட முத்தத்துல நான் வந்து ஒரு பிள்ளையார் சிலையை வைக்கிறேன், வச்சா நீ விடுவியா? இல்லாட்டி முருகன் சிலையை வைக்கிறேன், வச்சா நீ விடுவியா? அப்ப என்ன, அப்ப அவங்கட காணிக்குள்ள சொந்த உறுதி இருக்கு, ஆஹ் எல்லாம் இருக்குன்னா நீங்க என்ன செய்யணும், அந்த காணியை வந்து கொடுக்க வேணும். ஆனா கோயிலை கட்டி போட்டு சரி தமிழட்ட இடத்துல அதுக்கும் பலாலிக்குள்ள என்ன இருக்குது, இராணுவ முகாம் இருக்கு, இராணுவ குடியிருப்பு வேற இருக்குது, பெருந்தோட்டம் செய்கிறீர்கள், சிறுதோட்டம் செய்கிறீர்கள், ஆடு வளர்க்குறீங்க, பண்டி வளர்க்குறீங்க, சகலத்தையும் வளர்க்குறீங்க. என்ன அப்ப சரி, அதுக்கு நீங்க வளவங்க பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு ஜனாதிபதியும் வர வர கொஞ்சம் கொஞ்சம் இடமா பலாளிகளை விட்டு கொண்டு போயினோம். இப்போ அதுதான் பெரிய பிரச்சனை. ஒரு அடுத்தடுத்த அடுத்தடுத்த வருஷங்கள்ல மற்ற மற்ற ஜனாதிபதி மாறி வரைக்குள்ள இந்த காணி எல்லாம் முழுக்க விட்டுரும், பலாலி எல்லாம் ஃபுல்லா விடுபட்டால் தாங்கள் இருந்ததற்கான ஒரு சான்று இல்லாமல் போய்விடும் என்றதுக்காக தான் இப்ப அதுக்குள்ளே ஒரு கோயிலை ஒரு விகாரையை நிறுவ வேணும். இதுதான் அவங்களோட மெயின் பிரச்சனையா இருக்கும். இப்ப நான் இதான் சொல்ல இல்லை, இருக்கலாம் சரியோ. அப்ப அப்படி அதுக்குள்ளே ஒரு கோயிலை நிறுவினால் அது முந்தி எங்கண்ட கட்டுப்பாட்டில் இருக்க கட்டின கோயிலப்பா அதை இனி எடுக்க இயலாது. அதை இப்போ எடுக்கலாண்டா நிற்கிறான் சரியோ. அதற்கு இப்ப என்னண்டா நீதிமன்றத்தால கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த சட்டத்தின் ஒரு பக்கமா இருக்கக்கூடியதை கூட நீதிமன்ற கட்டளைகளையும் மீறித்தான் இந்த செயற்பாடு நடந்து கொண்டிருக்கு. அவன் கட்ட வேண்டாம் நீதி, அவன் சொல்லுவான் என்னடா இதெல்லாம் சரி வராது, நீதிமன்றம் எல்லாம் நமக்கு சும்மா ஜுஜுபி மாதிரி எங்கட கைக்குள்ள அரசாங்கம் இயங்கி கொண்டிருக்குன்னு சொல்லுவான் மத மத தலைவர். என்ன அவன் மத தலைவர் சொல்லுவார், எங்கட கைக்குள்ள அரசாங்கம் இருக்குன்னு சொல்லி. இவையெல்லாம் மட்டையில துணியை போட்டுக்கொண்டு குந்தி கொண்டு இருக்க வேண்டிய ஜனாதிபதியா இருந்தான், அமைச்சரா இருந்தானா, யாரா இருந்தான், அங்க ஒன்றுமே புடுங்கிறாங்க. அவன் சொல்றதான் சட்டம். அப்படித்தான் அவன் என்ன புது புது ஜாப்புகள் எழுதுறான். அதையே தாங்களா ஜாப் எழுதுவினா அவையே அதை கொண்டு வந்து வாசிப்பினியா, இப்படித்தான் விளக்கம் இதுதானு சொல்லி என்னவா நாசமரத்த விளக்கமோ என்னவோ தெரியாது. சரி, இப்ப நான் இந்த பிரச்சனைக்குள்ள வருவோம். என்ன இப்ப நேற்றும் கூட பாரிய அளவிலான ஒரு பிரச்சனை ஒன்று தையிடில் நடைபெற்றது. அந்த பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்கறதுக்கு இல்லை. வார பிரச்சனை கொடுக்குற முழுத்து பேரையும் கொண்டு அடைக்கிறதான் பேர். உடனே கொண்டு அரெஸ்ட் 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 பிடிச்சி கொண்டு அடைக்கிறது. அது பெரிய எம்பி வந்தானே யார் வந்தானே பிடிச்சி கொண்டு அடைக்கிறது. இன்னொரு மத போதகர் கூட சொல்லியிருந்தார், அவங்கட பௌத்த மத போதகரை சொல்லியிருக்காரு என்னன்னா, அந்த இடத்துல வந்து என்னத்துக்கு த ஒரு விகாரம் கட்ட வேண்டிய அலுவலே கிடையாது, அதுல ஒரு விகாரம் தேவையே இல்லை என்று அவரே அவங்களே அதுக்குள்ள சொல்றாங்க. அப்ப இவன் நிக்கிறவன் இல்லை, அப்படி கொடுக்கலாது, அப்படி கொடுக்கணும்னா அப்புறம் என்னப்பா? அதுதான் என்னண்டா இப்ப மக்கள் எல்லா காணியும் விடுபட்டு அதுக்குள்ள தங்களுடைய அடையாளம் ஒன்று இல்லாம போய்விடும் என்றதுக்காகத்தான் இப்ப என்ன செய்யணும்னா வேண்ட ஒரு அடையாளத்தை அதுக்கு நிறுவ வேணும். சிங்களவருடைய அட அடையாளத்தை நிறுவினா சிங்கள மக்கள் அந்த கோயிலுக்கு கும்பிட போவினா அக்கம் பக்கத்துல இருக்கிற காணிகளையும் களவா பிடிச்சி அடைச்சி போட்டு அதுக்குள்ள வந்து நாங்கள் போய் இந்த அங்கால ஒரு ஒரு பக்கத்துல ஒரு என்ன சாமான் கிரிபத் விற்கிறது, மிஞ்சால ஒரு பனங்கட்டி குட்டி விற்கிறதும், அப்படி நிறைய கித்துள் பனங்கட்டி விற்கிறதுமான கடைகளை போட்டு ஒரு பிஸ்னஸ் தந்திரத்துல போறது தான் இந்த வழி. அதுக்காக நீங்கள் வந்து அடுத்தவண்ட காணிக்கல போய் இருக்கீங்களா, அடுத்தவண்ட காணிக்க போய் கோயில் கட்டல, எங்களை வீட்டு மொத்தத்துல வந்து நீ கோயில் கட்டினா நான் ஒண்ணு விடுவேன், எங்களோட வீட்டுக்குள்ள வந்து நீ அதிகாரம் பண்ணா இயலாதுடா, இயலாது. அப்ப நீ பிடிச்சி அந்த காணி பலாளியை நீ பிடிச்சி வச்சிருக்கிறான்னா அது உண்டே இல்லை, அது மக்களுடையது, மக்களுடைய கொடுக்கணும். ஜனாதிபதியே இப்ப என்ன செய்கிற ஜனாதிபதி தனிப்பட்ட ஒரு சமூகத்துக்கு தான் அவர் முடிவெடுக்கிறாருன்னு சொன்னா இல்லை, அவரால் இயலாது. தனிப்பட்ட சமூகத்துக்கு தீர்வு கொடுக்கறதுக்கு அவருக்கு இயலாது. ஜனாதிபதி யோசிக்கிறார் இல்லை என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லி. என்ன அடுத்தடுத்த நகர்வுகளை வந்து என்ன மாதிரி போக போகுதுன்னு சொல்லி தெரியாம யோசிச்சு கொண்டு நிக்கி நம்ம அடுத்தடுத்த கட்டத்தில் என்ன செய்ய போறோம்னு சொல்லி. சரி பார்ப்போம் இப்ப இந்த பிரச்சனை எந்த ரீதியில போகுதுன்னு. கன நாள் போராட்டமா போய்கொண்டிருக்கு, கன மாதங்களாக இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. சரி, அடுத்தடுத்த வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.